சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒரு ஜெர்சி டைப் சினை மாடு, ஒரு அழகில் சிறந்த மாடு, நல்ல ஒரு அருமையான கலர் கொண்ட மாடுங்க. செவலை நிறத்தில் ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த மாட்டுக்கான ஈத்து இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினாறு முதல் பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாடு இந்த ஒரு வாரத்தில் நல்லா மடி எடுக்கும். மாட்டுக்கான பை லூஸு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நாலு காம்புக்கான இடைவெளியும் பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மாடு வந்து கொஞ்சம் பக்குவம் பண்ணும் தெரியாது அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. பொதுவாகவே ஒரு மாடு வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற தீவன செலவை நாம் பண்ணாதான் அதுக்கான பாலை வந்து அந்த மாடு கொடுக்கும். சும்மாவே கட்டுத்தரையில் கட்டு வச்சுட்டு மாடு கறக்கலை அப்படின்னா கறக்காதுங்க. ஸோ உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னாலும் ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் யாருன்னா கூப்பிட்டு போயிட்டு கூட நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத எப்பவும் போல் வீடியோட கடைசியில் பார்க்கலாம். ஸோ இந்த மாட்டுக்கான டீட்டெயில் இதுதாங்க. அதை தாண்டி சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துது. ரெண்டாவது மாடு பாருங்கள், சும்மா நெருப்பு மாதிரி இருக்குது. சும்மா ஃபயர் குவாலிட்டியில் அட்டகாசமான ஒரு சினை மாடு. இந்த மாடுமே இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு வாரம் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு நல்ல முகலட்சணத்தில் ஒரு அழகான மடியமைப்பில் நல்ல மாடாக அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினாறு முதல் பதினெட்டு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல அற்புதமான முகலட்சணத்தில் எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கிக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம என்ன தான் மாட்டுக்கான டீட்டெயிலை சொன்னாலும் உங்கள் தரப்புலேருந்து நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் சரியாக இருக்கான்றதை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல தரமான மாடுகள் தான். இந்த மாடு ஒரு வாரத்தில் நல்லா மடி எடுத்து கண் இறங்கும். நாலும் பூ காம்புகள் தான். நாலு காம்புக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். கறவை ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. வீடியோவில் பார்த்தா ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தமான மாடுகளாக தான் விற்பனைக்கு வந்துருங்க. திரும்பவும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன்.
சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. டைரெக்டாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி விற்பனை விலை என்னன்றதை பார்த்து விற்பனை விலையை அனுசரித்து இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டை எடுத்துக்கலாம். இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் எழுபத்தாறாயிரம் எழுபத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாடுகளுக்கு தேவையான டீட்டெயில் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாம் கவர் பண்ணி சொல்லியிருக்கோம். ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணாலும் நேரில் போய் எடுத்துக்கலாம். மாட்டுக்கான மடியமைப்பு பாருங்கள், என்ன ஒரு அழகாக நல்ல அந்த அரை வரையிலும் மடி நல்லா தூக்கி நல்ல ஒரு அற்புதமான மடியாக எடுத்திருக்கு. அதே டயத்துக்கு மாட்டோட குவாலிட்டியும் பாருங்கள், நம்ம கிளைமேட்டுக்கு தாங்குமா அப்படின்றதையும் பார்த்து மாடு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே கடைப்பல் முளைப்புக்கு ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுகள் தலா எழுபத்தாறாயிரம் விற்பனை விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.